வெள்ளத்தால் சேதமடைந்த அனுராதபுரம் மாவட்டத்தில் பெரும்போக நெற்பயிற்சியை மேற்கொள்வதற்கு தயார்படுத்துங்கள். ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை. தமிழரசு கட்சிக்கும் சங்கு கூட்டணிக்கும் இடையில் முக்கிய சந்திப்பு. மீண்டும் உடைக்கப்பட்ட அணியா விளக்கு தூவி. யாழில் சட்டவிரோதமாக சொத்தை குவித்த நபரின் வீட்டை சுற்றி வளைத்த விசேட அதிரடி படையினர். அர்ச்சுனா எம்பியின் ஆபத்தான சாகசம், பிரதமருக்கு பரந்த முறைப்பாடு. யாழ் வடமராட்சி கடற்கரையில் வெள்ளை நுரை, அச்சத்தில் மக்கள். யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு உயர் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. அனர்த்தங்களால் 4500 வீடுகள் முழுமையாக சேதம். யாழில் 25,000 ரூபாய் கொடுப்பனவினை பெறும் பயனாளிகளின் பெயர்களை காட்சிப்படுத்த நடவடிக்கை. அரசு அறிவிப்புகள் அனைத்தும் மும்மொழிகளிலும் கட்டாயம், அமைச்சர் அறிவிப்பு. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதிகளை கையகப்படுத்த உள்ள அரசாங்கம், மக்களுக்கு மாற்று நிலம். நிவாரண பணிகளுக்காக இலங்கை வந்த அமெரிக்க விமானங்கள். கணேமுல்ல சஞ்சீவ கொலைப்பாணியில் மற்றுமொரு சதித்திட்டம். வெள்ளத்தால் சேதமடைந்த அனுராதபுரம் மாவட்டத்தில் பெரும்புகத்தில் நெற் பயிர்ச்செய்கை மேற்கொள்வதற்கு தயார்படுத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். தேசிய தேவையாக கருதி அனைத்து தொடர்புடைய நிறுவனங்களும் நன்கு ஒருங்கிணைந்த முறையில் அதற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்திய ஜனாதிபதி, விவசாயிகளுக்கு உடனடியாக இழப்பீடு வழங்கவும் தற்காலிக பழுதுபார்ப்புகளை மேற்கொண்டு தேவையான நீர்ப்பாசன நீர் விநியோகத்தை வழங்கவும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு ஜனாதிபதி இதன்போது அறிவுறுத்தினார். பயிர்களுக்கு ஏற்பட்ட சேதத்திற்கு இலங்கை வரலாற்றில் மிக உயர்ந்த இழப்பீட்டை வழங்குவதன் ஊடாக பயிற்சிகை நடவடிக்கைகளை விரைவில் மீண்டும் தொடங்க அரசாங்கம் எதிர்பார்க்கிறது என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டினார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட அனுராதபுரம் மாவட்ட மக்களின் இயல்பு வாழ்க்கையை மீள கட்டியெழுப்புவதற்கும் உள்கட்டமைப்பு மேம்பாட்டிற்கும் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து மீளாய்வு செய்வதற்காக இன்று காலை அனுராதபுரம் மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த அறிவுறுத்தல்களை வழங்கினார். அனர்த்தத்தால் முழுமையாக சேதத்தை எதிர்கொண்ட விவசாயிகளின் எண்ணிக்கை, விவசாய காணிகளின் அளவு மற்றும் தேவையான நிதி என்பன குறித்து அறிக்கை எதிர்வரும் வெள்ளிக்கிழமைக்கு முன் சமர்ப்பிக்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். இந்த இழப்பீடு நியாயமாக கிடைக்க வேண்டியவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்றும் அதனை அநீதியான முறையில் யாரும் பெறக்கூடாது என்றும் சுட்டிக்காட்டினார். விவசாயிகளுக்கு இந்த இழப்பீட்டை நிச்சயமாக வழங்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என்றும் விவசாயிகளுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தவும் அவர்களுக்கு மீண்டும் பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை ஊக்குவிக்கவும் அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மாவட்டத்தில் நெடுஞ்சாலைகள், நீர்ப்பாசனம் மற்றும் தகவல் தொடர்பு உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து சம்பந்தப்பட்ட நிறுவனங்களிடம் ஜனாதிபதி தனித்தனியாக கேட்டறிந்தார். சேதமடைந்த வீடுகளை மீண்டும் திறப்பதற்கான திட்டம் குறித்து ஜனாதிபதி கேட்டறிந்ததோடு வீதி அபிவிருத்திக்கான நிரந்தர திட்டங்கள் செயல்படுத்தப்படும் வரை தற்காலிக சீரமைப்பு பணிகளை விரைவுபடுத்த மக்களின் போக்குவரத்து தேவைகளை பூர்த்தி செய்ய நடவடிக்கை எடுக்கவும் அவர் அறிவுறுத்தினார். மாவட்டத்தில் உள்ள 509 மின்மாற்றிகளில் 473 மின்மாற்றிகள் அனர்த்தம் காரணமாக சேதமடைந்துள்ளதாகவும் தற்போதவை சீரமைக்கப்பட்டு வருவதாகவும் நாளைய தினத்திற்குள் மாவட்டத்தில் மின் விநியோகம் முழுமையடையும் என்று மின்சார சபை அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். மேலும் 49,000 நீர் விநியோகங்களுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் அவற்றில் சுமார் 99 தற்பொழுது சீரமைக்கப்பட்டுள்ளதாகவும் எஞ்சியவற்றுக்கு பவுசர்கள் மூலம் நீர் வழங்கப்பட்டு வருவதாகவும் அடுத்த 2 நாட்களுக்குள் நீர் விநியோகம் முழுமையாக சீரமைக்கப்படும் என்றும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். சேதமடைந்த சமூக நீர்வளங்கள் திட்டங்கள் தற்போது மீண்டும் சீரமைக்கப்பட்டு வருவதாகவும் இங்கு தெரிவிக்கப்பட்டது. கிணறுகளை சுத்தம் செய்யும் பணிகள் கடற்படையின் உதவியுடன் தற்போது நடைபெற்று வருகின்றன. பிரதேச செயலகங்களின் ஒருங்கிணைப்பு மற்றும் சமூகத்தின் பங்களிப்புடன் பணிகளை விரைவாக நிறைவு செய்யுமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். சோளம் மற்றும் ஏனைய பயிர்களுக்கான இழப்பீடு வழங்கி பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்குவது, கால்நடை வளர்க்கும் விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை மறுசீரமைத்தல், சுகாதார சேவைகளை மீளமைப்பது மற்றும் சேதமடைந்த மதஸ்தலங்களை அபிவிருத்தி செய்வது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. வெள்ளம் காரணமாக மாவட்டத்தில் 228 வீடுகள் முற்றிலுமாக சேதமடைந்துள்ளன. அந்த வீடுகள் இருந்த இடங்களில் மக்கள் மீள்குடியேற்றுவதா அல்லது வேறு இடத்தில் மீள்குடியேற்றுவதா என்பது குறித்த துல்லியமான தரவுகளை பெற்று குறித்த காணிகளை அடையாளம் காணும் நடவடிக்கையை தொடங்குமாறும் ஜனாதிபதி அறிவுறுத்தினார். டிசம்பர் 16ஆம் தேதிக்குள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளை மீண்டும் திறக்க முடியுமாக இருக்கும் என்றும் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினர். பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு திறைசேரியால் வழங்கப்பட உள்ள 15,000 ரூபாவை டிசம்பர் 31ஆம் தேதிக்கு முன்னர் வழங்கி முடிக்கவும் அதற்கான பட்டியலை உடனடியாக தயாரிக்கவும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதிலும் உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதிலும் அரசு அதிகாரிகள், போலீசார் மற்றும் முப்படையினரின் பங்களிப்பு குறித்து ஜனாதிபதி இதன்போது நன்றி தெரிவித்தார். இலங்கை தமிழ் அரசு கட்சிக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியில் உள்ள இலங்கை தமிழ் அரசு கட்சியின் தலைமை செயலகத்தில் இன்று காலை குறித்த சந்திப்பு இடம்பெற்றது. இந்த சந்திப்பில் இலங்கை தமிழ் அரசு கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam, பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran ஆகியோர் கலந்து கொண்டனர். அத்துடன் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பிரதிநிதித்துவப்படுத்தி இணைத் தலைவர்களான தர்மலிங்கம் சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், சி. ரவீந்திரா, முருகேசு சந்திரகுமார், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பொதுச் செயலாளர் நாகலிங்கம் ரட்னலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த சந்திப்பின் போது மாகாண சபை தேர்தல் தொடர்பில் பேசப்பட்ட விடயங்களில் ஜனாதிபதி பெருமளவுக்கு அக்கறை காண்பிக்கவில்லை எனவும் அது பற்றி திருப்தி அளிக்கக்கூடிய சாதகமான பதில் எதனையும் வழங்கவில்லை என்றும் தமிழரசுக் கட்சியின் பிரதிநிதிகள் தெரிவித்தனர். இந்நிலையில் வடக்கு கிழக்கு தெற்கு உள்ளடங்கலாக நாட்டின் சகல பாகங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்தி அரசியல் கட்சிகள், சிவில் சமூக குழுக்களை ஒன்றிணைத்து மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துமாறு அரசாங்கத்தின் மீது அழுத்தம் பிரயோகிக்கும் வகையில் மக்கள் இயக்கம் ஒன்றை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகள் எதிர்வரும் ஜனவரி மாதம் ஆரம்பமாகும் என சுமந்திரன் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத சொத்து குவிப்பு என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் நபர் ஒருவரின் வீட்டில் இன்று சோதனை நடத்தப்பட்டது. யாழ்ப்பாணம் பண்ணை பகுதியில் உள்ள வீட்டிலேயே போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் போலீசாரால் பெற்றுக் கொள்ளப்பட்ட தேடுதல் அனுமதிக்கமைய குறித்த சோதனை நடத்தப்பட்டது. சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த சிலருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வழக்கு பதிவு செய்துள்ளனர். இதன் ஒரு கட்டமாக குறித்த நபரின் வீட்டில் சோதனை நடத்தப்பட்டதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் அமைக்கப்பட்டிருந்த அணையா விளக்கு போராட்ட நினைவு தூபி இனந்தெரியாத விசமிகளால் மீண்டும் இன்று உடைத்தெறியப்பட்டுள்ளது. செம்மணி மனித புதைகுழி மீதான இருள் நீங்கவும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோரின் விடயத்திற்கு சர்வதேச நீதி கோரியும் யாழ்ப்பாணத்தின் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் மக்கள் செயல் எனப்படும் தன்னார்வ எளியோர்களினால் ஏற்பாடு செய்யப்பட்டது. அங்கு கடந்த ஜூன் மாதம் 23, 24 மற்றும் 25ஆம் தினங்களில் அணையா விளக்கு ஏற்றும் சிறு தூபி அமைக்கப்பட்டு அதில் தீபம் ஏற்றப்பட்டது. இந்நிலையில் குறித்த அணையா விளக்கு தூபி கடந்த அக்டோபர் மாதமும் அடித்து நொறுக்கப்பட்டு சேதப்படுத்தப்பட்டது. இதன் பின்னர் அணையா விளக்கு தூபியின் புனரமைப்பு பணிகள் உடனடியாக ஆரம்பிக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்றைய தினம் மீண்டும் அணையா விளக்கு போராட்ட நினைவு தூபி இனந்தெரியாத விசமிகளால் இன்று உடைத்தெறியப்பட்டுள்ளது. இச்சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் விமர்சனத்தை ஏற்படுத்தியுள்ளது. யாழ் இந்து கல்லூரியில் தூக்கப்பட்ட சிவலிங்கத்தை அதே நிலையில் பேண வேண்டும் என்று உயர் நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி ஞான லிங்கேஸ்வரர் திருக்கோயிலில் வைக்கப்பட்டிருந்த சிவலிங்கம் கடந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதி இரவோடு இரவாக அங்கிருந்து வேறு இடத்திற்கு மாற்றப்பட்டிருந்தது. இச்செயற்பாடு பல்வேறு தரப்பினராலும் கண்டனத்திற்கு உள்ளாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. சைவத்திற்கும் தமிழுக்குமாக தொடங்கப்பட்ட பாடசாலை என்ற வகையில் இதனை எதிர்த்து பாடசாலையின் பண்பாட்டை பேணும் பொருட்டு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அந்த வழக்கின் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் முக்கியமான இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது. உச்ச நீதிமன்றம் வழங்கிய இந்த உத்தரவின்படி தற்போது தற்காலிகமாக வைக்கப்பட்டுள்ள சிவலிங்கத்தை அந்த நிலையிலிருந்து வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு எதிராக இடைக்கால உத்தரவு விதிக்கப்பட்டுள்ளது. இந்த இடைக்கால தடை உத்தரவில் சிவலிங்கத்தை வேறு எந்த இடத்திற்கு மாற்றப்படக்கூடாது மற்றும் அது தொடர்பான வேலைகள் செய்யப்படக்கூடாது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. டிட்வா புயல் தாக்கத்தினால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் நாட்டில் 4517 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் மண்சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தங்களால் 76,066 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக அந்நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையின் அடிப்படையில் கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் 1800 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. அந்த மாவட்டத்தில் 1800 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளன. அந்த மாவட்டத்தில் 13,044 வீடுகள் பகுதியளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. அதற்கு அடுத்ததாக புத்தளம் மாவட்டத்தில் 573 வீடுகள் முழுமையாகவும் 4696 பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன.
குருநாகல் மாவட்டத்தில் 480 வீடுகள் முழுமையாக சேதமடைந்துள்ளதாக அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் பதுளை மாவட்டத்தில் 404 வீடுகள் முழுமையாகவும் 7291 வீடுகள் பகுதியளவிலும் பாதிக்கப்பட்டுள்ளன. கேகாலை மாவட்டத்தில் 300 வீடுகள் முழுமையாகவும் 11,575 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. நுவரெலியா மாவட்டத்தில் 15 வீடுகள் முழுமையாகவும் 455 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா மோட்டார் சைக்கிள் செலுத்தும் போது அதனை காணொலியாக பதிவு செய்கின்ற காணொலி அவரது சமூக ஊடகங்களிலும் ஏனைய சமூக ஊடகங்களிலும் வெளியாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு பிரதான வீதியில் பயணிக்கும் போது அவர் இவ்வாறு ஆபத்தான முறையில் தானே காணொலி பதிவு செய்ததை அவதானிக்க முடிகின்றது. இது வீதியில் செல்கின்ற ஏனையவர்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு செயற்பாடாகவே அமைகின்றதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சாதாரண ஒரு நபர் வாகனத்தை செலுத்தும் போது கைத்தொலைபேசியில் உரையாடுவதோ கைத்தொலைபேசியை பாவனை செய்வதோ தண்டனைக்குரிய குற்றம் என்பதுடன் அது ஆபத்தான சாரதியாக்கமாகவே கருதப்படும். இது இவ்வாறு இருக்கையில் மக்களுக்கு முன்னுதாரணமாக செயற்பட வேண்டிய மக்கள் பிரதிநிதியொருவர் இவ்வாறு ஆபத்தான முறையில் வீதியில் மோட்டார் சைக்கிளை செலுத்துவது விமர்சிக்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இதுகுறித்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய, போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க மற்றும் யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் ஆகியோரது கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இப்படி பண்ணி செய்யலாம், செய்யலாதா? பொதுமக்கள் கொண்டாச்சு. பொதுமக்கள் சந்திப்புக்கு போய் கொண்டிருக்கிறோம். அடியே, நாங்கள் என்ன செய்வோம்டா, எங்கண்ண கட்சியின் சின்னத்தை வந்து மோட்டர் சைக்கிள் மாத்துவோம். சைக்கிள் சைக்கிள் இல்ல, மோட்டர் சைக்கிள் மாத்துவோம். அப்படி இந்த இடிக்கிற வேலையெல்லாம் வைக்கப்படாது தெரியா? கஷ்டப்பட்டு போயிட்டு இருக்கா. வேயாரு வேயாரு. நாங்கள் இப்ப எங்களோட கட்சி தொண்டரோட கட்சி செயலாளரும் கட்சி தலைவரும் வந்து போய் கொண்டிருக்கிறோம் பொதுமக்கள் சந்திப்புக்கு.
இதுக்குள்ள இந்த மரம் வர சான்ஸ் இல்ல.
டேய், போறீங்க.
பக்கமே போலாகுமா?
கட்டடா எங்கடை. அது என்ன இழிப்பு? ஓட்டைகள் சரியில்லை. டிப்பரால அடிச்சு கொண்டு வேலை.
கௌசல்யா நரேந்திரன், ஏதாவது கருத்தரிக்க விரும்புறீங்களா? கருத்தரிக்க விரும்புறீங்களா நீங்க? அடே, எனக்கு என்ன மிக ஃபேமஸான கட்சியோட்டு பைக்ல போய் கொண்டிருக்காரு. யார் அவன் போன் அடிச்சு பயப்படுத்துறது? போன் அடிச்சாலும் வேணா இருக்கு. இலங்கையிட்ட ஒரு ஃபேமஸான கட்சி. நாடாளுமன்றம் பாராளுமன்றம் ஏய், ஓ, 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 அண்ணே, நாங்கள் வேற விட்ட கையில சாகசம் காட்டிக்கிட்டு போறோம். பின்னால வந்திருந்து பயப்படுத்துறாரு அவருக்கு. கார்காரன் போன் அடிச்சு நாங்கள் வாங்கிட்டோம். நாடாளுமன்றத்துல ஒரு 119 பேர்த்த வயிற்றுல கையை விட்டு ஆட்டுற ஒருத்தர் கட்சி கட்சி தலைவரும் செயலாளர். நாங்க தான் கட்சி, நாங்க தான் தலைவர், நாங்க தான் செயலாளர், நாங்க தான் பொருளாளர், நாங்க தான் கட்சி தொண்டர். வேற கட்சி வட்டார செயலாளர், வட்டார செயலாளர் நாங்கள் தான். என்னடி இது ரோடு ஒரு ஐயா ஒரு ஆள் வந்து நல்லா குடிச்சு போட்டு நின்றவர். ஒரு விட்ஸ் உண்டு, விட்ஸ்ல யானை யானை சொல்லிட்டு போய் அடிச்சிட்டு. அப்ப ரெண்டு பேரும் போய் அங்கே பார்த்தோம். ஐயாவுக்கு வந்து நல்ல வெறி, சைக்கிள்ல வந்தவர் குறுக்க விட்டார். அவர் யானை சாலை தட்டி போனார் தம்பி. இப்ப ஐயா படுத்திருந்தவர் போய் கைய மடிங்கட்ட கையை சொன்னார். அதெல்லாம் கையை கால மடிங்க புரிஞ்சிருக்காங்க பாப்போம். வந்து புரியல. சரி, ஒரு கை மடக்க இல்லாம இருந்தார். அப்ப ஐயா சொன்னா, ஐயா வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போக 19669 அடிச்சேன். அடிக்க நான் போவான் ஹாஸ்பிட்டலுக்கு கட்டு போட்டு எல்லாம் வெறி செய்யற வேலை. கையால் மடக்கி சுருட்டி கொண்டு போறார். நான் அதை எடுக்கல. சரி, இந்த மனுஷன் இது ஒரு நல்ல ஒரு பாடம் உண்டு. இந்த விக்ஸில போறாங்க, இந்த கார்ல போறாங்க, கவனம். நாங்கள் யாழ்ப்பாணத்து குடிமக்கள் தெரியும் தானே. சில நேரங்கள்ல இது வேணுமாடி உனக்கு சோழன்? ஆ? சோழன் விற்கிறான் நம்மள கடையில. சின்ன சின்ன முதலீடு. ஆறு பின்னால ஒன்று இருக்கு. ஓ ஓ, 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 ஃபுல் பிரேக் மட்டும் பிடிக்கல. இது என்ன அடி? திடீர்னு நடு ரோட்ல நிப்பாட்டி போட்டுக்கிறாங்க. நடு ரோட்ல நிப்பாட்டி போட்டிக்கிறாங்க. நான் விட்ட இது பைக்ல ஏபிஎஸ் இருக்கா? ஏபிஎஸ் நீயோட வாண்டு நான் கேட்கிறேன். நான் கேட்டு பாரு. ஐ. கார்ல இது பைக்ல ஏபிஎஸ் இருக்கா? ஆட்டோமேட்டிக் பிரேக் சிஸ்டம் இருக்காடி?
அடே ஒரு கட்சி தலைவர் செயலாளர் ரெண்டு பேரும் சாக போறபடி. ஒரு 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 டிப்பர்காரன் போறாடி. அடியே ஒரு கட்சியே இல்லாம போயிரு நாங்க செத்த வேண்டாம். சிராமோ சிராமோ முப்பிரேக்க பிடிக்காத ஓவரா. ஒரு கட்சி தலைவர், செயலாளர், பொருளாளர், கட்சி தொண்டர், வட்டார செயலாளர் எல்லாரும் எல்லாம் செத்து போயிடும். ரெண்டு பேரும் செத்தா. ஒரு கட்சியே மோட்டர் சைக்கிள்ல போகுது. எப்படிப்பட்ட பிச்சைக்கார கட்சி. சிராமோ அவசே சிராமோ அடி பள்ளிகளை அடிக்க ஆடி சிராமோ ஆடுதான் என்ன கோபார் இதான் பைக் பைக் ஒட்டாடு அளவர வயது. ஏய் சிராமடி.
அரசு திணைக்களங்கள் மற்றும் அலுவலகங்களினால் வெளியிடப்படும் சுற்றறிக்கைகள், கடிதங்கள் மற்றும் அறிவித்தல்கள் மும்மொழிகளிலும் வெளியிடப்பட வேண்டும் என உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சர் சந்தன அபயரத்ன தெரிவித்துள்ளார். மத்திய ஊவா மாகாணம் உள்ளிட்ட தமிழர்கள் செறிந்து வாழும் அனைத்து பகுதிகளிலும் தனி சிங்கள மொழியில் மாத்திரம் அறிவிப்புகள் விடுவிக்கப்படுகின்றமை தொடர்பில் சமூக ஆர்வலர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். இதற்கு பதில் வழங்கிய அமைச்சர் மும்மொழி கொள்கையை பின்பற்றுமாறு அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். எனினும் கடந்த நாட்களில் அதனை பின்பற்றியிருக்கவில்லை என்றால் அது குறித்து ஆராய்வதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் விடயம் தொடர்பில் அமைச்சின் செயலாளருக்கு அறிவித்தல் விடுத்து உடனடி நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் உறுதியளித்தார். அதற்கமைய நாளை முதல் அனைத்து அரசு அலுவலகங்களிலும் வெளியிடப்படும் அறிவித்தல்கள் மும்மொழிகளிலும் வெளியிடப்பட வேண்டும் என்பது தொடர்பில் தாம் பணிப்புரை விடுத்ததாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கடற்பகுதியில் வெள்ளை நுரை கரையொதுங்கியதால் அப்பகுதி மக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பருத்தித்துறை இறங்குதுறை அண்டிய கடற்பகுதியில் இன்றைய தினம் காலை வெள்ளை நுரை கரையொதுங்கியதால் மக்கள் அச்சத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வெள்ள நிவாரண கொடுப்பனவு விடயத்தில் தகுதியான ஒருவர் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் தகுதியற்ற ஒருவருக்கு வழங்குவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டிருந்தாலும் அதற்கு குறித்த பிரிவிற்குரிய கிராம அலுவலர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர், பிரதேச செயலக அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தர் மற்றும் பிரதேச செயலாளர் ஆகியோர் பொறுப்பு கூற வேண்டும் என யாழ்ப்பாண மாவட்ட செயலாளர் ம. பிரதீபன் அறிவித்துள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான 25,000 ரூபாய் கொடுப்பனவு தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்ட செயலாளரால் பிரதேச செயலாளர்களுக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது.
குறித்த கடிதத்தில் தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய பேரிடர் சூழ்நிலையால் பாதிக்கப்பட்ட வீட்டை வசிப்பதற்கு ஏற்றதாக மாற்றுவதற்கும் துப்புரவு பணிகளை மேற்கொள்வதற்கும் வீட்டு உபகரணங்களை மீட்டெடுப்பதற்கும் சமூக பொருளாதார அதிர்ச்சிகளை நிர்வகிப்பதற்கும் ஒவ்வொரு வீட்டிற்கும் 25,000 உதவித்தொகை உடனடியாக வழங்க வேண்டும். அந்த வகையில் தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய 5ஆம் தேதி கடிதத்தில் முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதி சேதமடைந்த வீடுகள், வீடுகளுக்கு சேதம் ஏற்படாவிட்டாலும் சிறிய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகள் உதவித்தொகையினை பெறுவதற்கு தகுதியானது என்ற விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனவே பிரதேச செயலாளர் பிரிவிற்குட்பட்ட அனைத்து கிராம அலுவலர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தருக்கு சரியான தெளிவுபடுத்தலை வழங்க வேண்டியது பிரதேச செயலாளரின் கடமையாகும். இவ்வாறான வெள்ள அனர்த்த நிலைமைகளின் போது அனைத்து கிராம மட்ட அலுவலர்களும் நேரடியாக பிரிவிற்கு சென்று தரவுகளை பெற்றுக்கொள்வதனை பிரதேச செயலாளர் உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். படிவத்தினை உரிய முறையில் பூர்த்தி செய்து உறுதிப்படுத்திய வகையில் மேற்படி கொடுப்பனவினை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உலருணவு நிவாரணம் மற்றும் 20,000 ரூபாய் கொடுப்பனவிற்கு தகுதியான ஒருவர் புறக்கணிக்கப்பட்டிருந்தாலும் தகுதியற்ற ஒருவருக்கு வழங்குவதற்கு சிபாரிசு செய்யப்பட்டிருந்தாலும் அதற்கு குறித்த பிரிவிற்குரிய கிராம அலுவலர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர், பிரதேச செயலக அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தர் மற்றும் பிரதேச செயலாளர் ஆகியோர் பொறுப்பு கூற கடமைப்பட்டிருப்பதனால் இவ்விடயங்களில் தனிப்பட்ட கவனம் எடுத்து செயற்படுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அத்துடன் கொடுப்பனவை பெறுவதற்கு தகுதியானவர்களின் பெயர் பட்டியலினை இற்றைப்படுத்தி உறுதி செய்து கிராம அலுவலர் அலுவலகங்கள் மற்றும் பிரதேச செயலகத்தில் தமிழ் மொழியில் காட்சிப்படுத்தி அதன் மென்பிரதியினை மாவட்ட செயலகத்திற்கு அனுப்பி வைக்குமாறும் கேட்டுக்கொள்கிறேன் என அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அண்மைய மோசமான வானிலை காரணமாக ஏற்பட்ட நிலச்சரிவால் இடம்பெயர்ந்தவர்கள் சேதமடைந்த குடியிருப்புகள் அல்லது அந்த நிலங்களுக்கு திரும்ப அனுமதிக்கப்பட மாட்டார்கள் என்று அத்தியாவசிய சேவைகள் ஆணையர் பிரபாத் சந்திரகீர்த்தி கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் தெரிவித்தார். நிலச்சரிவு ஏற்படக்கூடிய நிலங்கள் அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்படும் என்றும் நிலங்கள் மற்றும் வீடுகளை இழந்தவர்களுக்கு மாற்று நிலங்கள் வழங்கப்படும் என்றும் அவர் கூறினார். நிலச்சரிவு ஏற்படக்கூடிய பகுதிகளில் மக்கள் வசிப்பதை தடுக்க தொடர்புடைய நிலச்சட்டங்களில் திருத்தங்கள் செய்யப்படும் என்றும் சந்திரகீர்த்தி குறிப்பிட்டார். சுனாமிக்கு பிறகு அதனால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கம் நிலத்தை வழங்கியது. ஆனால் கடந்த அரிப்பு அல்லது சுனாமியால் ஆபத்தில் உள்ள பகுதி நிலங்களை கையகப்படுத்தவில்லை. இதன் விளைவாக இடம்பெயர்ந்தவர்கள் புதிய நிலத்தை தக்க வைத்துக் கொண்டு தங்கள் பழைய நிலங்களுக்கு திரும்பினர் என்று அவர் கூறினார். அத்தகைய சூழ்நிலையை தடுக்க நிலச்சரிவு ஏற்படக்கூடிய நிலங்களை அரசாங்கம் கையகப்படுத்தும் என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். பேரிடருக்கு பிந்தைய தேவைகள் மதிப்பீடு முதலில் செய்யப்படும் என்றும் அதன் பிறகு சூறாவளியால் ஏற்பட்ட சேதம் குறித்த தெளிவான தகவல் கிடைக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். நிதி அமைச்சகத்தின் தேசிய திட்டமிடல் பிரிவால் செய்யப்படும் இந்த மதிப்பீடு குறைந்தது 3 மாதங்களாகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது என்று அவர் குறிப்பிட்டார்.
முல்லைத்தீவு கரைதுறை பெற்ற பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட எல்லை கிராமங்களில் ஒன்றான கொக்குத்தொடுவாய் 15ஆம் கட்டையில் தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளை கொக்குலாய் முகத்துவாரத்தில் அத்துமீறி குடியேறியிருக்கும் பெரும்பான்மை இனத்தவர்கள் ஆக்கிரமிப்பு செய்யும் முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த ஆக்கிரமிப்பு முயற்சியை தடுப்பதற்கு கரைதுறை பெற்ற பிரதேச செயலகம் உள்ளிட்ட உரிய தரப்புகள் நடவடிக்கை எடுக்க தவறினால் தாம் களத்தில் இறங்கி அபகரிப்பு முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார். குறித்த ஆக்கிரமிப்பு முயற்சி தொடர்பில் நேரடியாக பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கொக்கு தொடுவாயிலிருந்து தமிழ் மக்கள் கடந்த 1984ஆம் ஆண்டில் இராணுவத்தினரால் வலுக்கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். அவ்வாறு எமது தமிழ் மக்கள் வெளியேற்றப்படுவதற்கு முன்னர் கொக்கு தொடுவாய் வடக்கு கிராம அலுவலர் பிரிவுக்குட்பட்ட 15ஆம் கட்டை பகுதியில் சிறுதானிய பயிர்ச்செய்கையில் ஈடுபட்டு வந்தனர். இவ்வாறாக எமது தமிழ் மக்கள் இடம்பெயர்விற்கு முன்னர் சிறுதானிய பயிர்ச்செய்கைக்காக பயன்படுத்திய சுமார் 100 ஏக்கருக்கு மேற்பட்ட அவர்களது பூர்வீக காணிகள் கடந்த 2011ஆம் ஆண்டு மீள் குடியேற்றத்திற்கு பிற்பாடு வனஜீவராசிகள் திணைக்களம் மற்றும் வனவள திணைக்களம் போன்ற திணைக்களங்களினால் ஆக்கிரமிக்கப்பட்டு எல்லை கற்களும் இடப்பட்டுள்ளன. இத்தகைய சூழலில் இவ்வாறு வனவள திணைக்களம் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களத்தின் ஆக்கிரமிப்பிலிருந்து தமது பூர்வீக சிறுதானிய பயிர்ச்செய்கை காணிகளை விடுவிக்குமாறு காணிகளுக்குரிய எமது தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக உரிய தரப்பினரை கோரி வந்ததுடன் குறித்த காணி விடுவிப்பினை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டங்களிலும் ஈடுபட்டனர். இந்நிலையில் தற்போது பெரும்பான்மை இனத்தவர்கள் சிலர் இவ்வாறு வனவள மற்றும் வன ஜீவராசிகள் திணைக்களங்களின் ஆக்கிரமிப்பில் இருக்கும் எமது கொக்குத்தொடுவாய் தமிழ் மக்களுக்குரிய பூர்வீக சிறுதானிய பயிற்சியை காணிகளை ஆக்கிரமிக்க முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொக்குளாய் முகத்துவாரத்தில் தங்கியிருந்து பருவகால மீன்பிடியில் ஈடுபடும் தென்னிலங்கையைச் சேர்ந்த பெரும்பான்மை இனத்தவர்கள் சிலராலேயே இவ்வாறு ஆக்கிரமிப்பு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதாக எம்மால் அறிய முடிகின்றது. குறிப்பாக கொக்குளாயில் பருவகால மீன்பிடியில் ஈடுபடுவோர் தென்னிலங்கையிலிருந்து வருகை தந்து உரிய பருவ காலத்தில் மீன்பிடியில் ஈடுபடுவர். பின்னர் பருவகால மீன்பிடி செயற்பாடுகள் முடிவுற்றதும் மீண்டும் தமது சொந்த இடங்களுக்கு சென்று விடுவார்கள். குறித்த தென்னிலங்கையைச் சேர்ந்த பருவகால மீனவர்கள் தற்போது எமது தமிழ் மக்களுக்குரிய பூர்வீக நிலங்களை ஆக்கிரமித்து குடியேற முயற்சிக்கின்றனர். அந்த வகையில் கொக்குளாய் முல்லைத்தீவு பிரதான வீதியின் இருபுறமும் உள்ள வனவள திணைக்களம் மற்றும் வனஜீவராசிகள் திணைக்களங்களால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளுக்கு கயிறு மற்றும் கம்பிகளை கட்டி அபகரிப்பு செய்கின்ற செயற்பாடுகளில் குறித்த தென்னிலங்கையை சார்ந்த பருவகால மீனவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த அபகரிப்பு முயற்சிகள் இடம்பெறும் போது கொக்குத்தொடுவாய் வடக்கு பகுதி மக்கள் தமது கடுமையான எதிர்ப்பினை வெளியிட்டு தடுத்து நிறுத்தியுள்ளனர். அதனைத் தொடர்ந்து அது தொடர்பில் என்னிடம் மக்களால் முறையிடப்பட்டிருந்தது. அதற்கமைய குறித்த ஆக்கிரமிப்பு முயற்சிகள் தொடர்பில் நேரடியாக பார்வையிட்டு இங்கு இடம்பெற்றுள்ள ஆக்கிரமிப்பு முயற்சிகளை உறுதிப்படுத்திக் கொண்டேன். இதனையடுத்து இது தொடர்பில் கரைதுறை பெற்ற பிரதேச செயலக காணி உத்தியோகத்திற்கும் இந்த விடயம் தொடர்பில் தெரியப்படுத்தியதுடன் இவ்வாறு தமிழ் மக்களின் பூர்வீக காணிகளை ஆக்கிரமிக்க முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு எதிராக நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் குறித்த ஆக்கிரமிப்பு முயற்சிகளை தடுத்து நிறுத்துமாறும் வலியுறுத்தியுள்ளேன். இத்தகைய ஆக்கிரமிப்பு செயற்பாடுகளுக்குரிய நடவடிக்கைகளை கரைதுறை பெற்ற பிரதேச காணி பகுதி மேற்கொள்வதுடன் குறித்த ஆக்கிரமிப்பு முயற்சியினை தடுத்து நிறுத்த வேண்டும். அவ்வாறு கரைதுறை பற்று பிரதேச காணி பகுதியினர் குறித்த தமிழ் மக்களின் பூர்வீக காணிகள் அபகரிப்பதை தடுக்க தவறினால் நாம் களத்தில் இறங்கி அபகரிப்பு முயற்சிகளை தடுத்து நிறுத்துவோம் என்றார். மாலபே போலீஸ் நிலையத்திற்குள் திடீரென துப்பாக்கியொன்று இயங்கியதால் ஏற்பட்ட விபத்தில் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் காயமடைந்துள்ளார். இன்று காலை துப்பாக்கியொன்றை பரிசோதிக்க முற்பட்ட போதே அது தவறுதலாக இயங்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதில் போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரின் தலையில் காயம் ஏற்பட்டுள்ளதுடன் அவர் சிகிச்சைக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்த போலீஸ் அதிகாரியின் உடல்நிலை கவலைக்கிடமாக இல்லை என வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்தார். மாலபே போலீசார் இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வெள்ளத்தினால் பாதிப்படைந்த மனித நுகர்வுக்கு தகுதியற்ற அரிசியை மோசடியான முறையில் தயார்படுத்தி சந்தைக்கு விநியோகிக்கும் மோசடி நடவடிக்கை குறித்த தகவல்கள் பொது சுகாதார பரிசோதகர்களால் கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கமைய கண்டி ஹாரிஸ்பத்துவ பகுதியில் மனித நுகர்வுக்கு தகுதியற்ற 1000 கிலோகிராம் அரிசியை விற்பனை செய்ய தயார் செய்த சந்தேக நபர்கள் சிலருக்கு எதிராக இவ்வாறு சட்டம் அமுல்படுத்தப்பட்டதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்தனர். இந்நாட்களில் தாம் கொள்வனவு செய்யும் அரிசி தொடர்பில் அதிக அவதானத்துடன் செயற்படுமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் பொதுமக்களை கேட்டுக் கொள்கின்றனர். எவ்வாறாயினும் இவ்வாறான சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பான தகவல்கள் ஏதேனும் இருந்தால் அப்பிரதேச பொது சுகாதார பரிசோதகர்களுக்கு அறிவிக்குமாறும் பொது சுகாதார பரிசோதகர்கள் பொதுமக்களை அறிவித்துள்ளனர். டிட்வா புயல் அனர்த்தத்திற்கான இலங்கையின் பதிலளிப்பு நடவடிக்கைகளுக்கு உதவியாக அமெரிக்க வான் போக்குவரத்து திறன்களை வழங்குவதற்காக 2 C-130J super Hercules விமானங்களும் அமெரிக்க விமானப்படையின் 36வது எதிர்பாராத அவசர நிலைகளுக்கான பதிலளிப்பு குழுவினைச் சேர்ந்த விமானப்படை வீரர்களும் இன்று கட்டுநாயக்க விமான தளத்தினை வந்தடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க தூதரகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. இக்குழுவினர் வருகை தந்தபோது அவர்களை அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் மற்றும் இலங்கையின் பிரதி பாதுகாப்பு அமைச்சரான ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் KP Aruna Jayasekara ஆகியோர் வரவேற்றனர். அமெரிக்க அலுவலர்களும் அவர்களின் இலங்கை சகாக்களுமே உடனடியாக பாதிக்கப்பட்ட சமூகங்களுக்கு அத்தியாவசியமான நிவாரணப் பொருள் விநியோகங்களை ஆரம்பிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றனர். குவாமியிலிருந்து செயற்படும் 36வது CRG மற்றும் ஏனைய பிரிவுகளைச் சேர்ந்த அமெரிக்க விமானப்படை வீரர்கள் இலங்கை அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தினால் அடையாளம் காணப்பட்ட பகுதிகளுக்கு உடனடி போக்குவரத்து மற்றும் ஏற்பாட்டியல் உதவிகளை வழங்குவார்கள் என இந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பூசா அதியுயர் பாதுகாப்பு சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினரான லொக்குப்பட்டி என்பவரை கொலை செய்வதற்கு மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படும் பிஸ்டல் வகையிலான துப்பாக்கி மற்றும் T56 வகையிலான 10 தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக குற்றப்புலனாய்வு பிரிவினர் தெரிவித்தனர். அகுங்கல்ல காவல் பிரிவின் வெளிதர கல்வல பகுதியில் உள்ள வனப்பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த துப்பாக்கி மற்றும் வெடிமருந்துகள் இவ்வாறு கண்டுபிடிக்கப்பட்டன.
இது தொடர்பில் காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் இவ்வாறு சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பூச சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாதாள உலக குழு உறுப்பினர் லொக்குப்பட்டியின் ஆதரவுடன் துபாய்க்கு தப்பிச் சென்று தலைமறைவாகியுள்ள கரந்தெனிய சுத்தாவின் மைத்துனரை கொலை செய்ததாக பழிவாங்கும் நோக்கில் லொக்குப்பட்டி என்பவரை நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லும் சந்தர்ப்பத்தில் கொலை செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. குறித்த கொலைக்கு பயன்படுத்துவதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் மறைத்து வைக்கப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் இவ்வாறு துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை மறைத்து வைத்த நபர்களை கண்டறிய விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.